பொங்கலுக்கு செங்கரும்பு அதை நீ விரும்பு என்று தமிழர் சொன்ன வாழ்வியல் தத்துவத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுடைய தமிழரோட முக்கிய தொழிலே விவசாயம்தான். இந்த விவசாயத்துக்கு பயன்படுற காளைகளையும் அதுலேருந்து வர விளைச்சலையும் தமிழர்கள் வந்து கடவுள் மாதிரி பார்த்தாங்க. அதனால் அந்த வர விளைச்சல்லேருந்து அதை அரிசி செஞ்சு பொங்கலாக சாப்பிட்டு அந்த கரும்பையும் கூட வச்சு அதை தை திருநாளாக கொண்டாடினாங்க. இதை தை மாதம் தமிழ் தை மாதம் தை திருநாளாக கொண்டாடினாங்க. இந்த கரும்பு விளைய பத்து மாத காலங்கள் ஆகுது. இதை நேரடியாக அரசே வாங்கிக்கிறதுனால விவசாயி மகிழ்ச்சியாகி என்னென்ன சொற்கள் சொல்கிறாங்கன்னு வாங்க கேட்போம்.
ஐயா வணக்கம். நாங்கள் வந்து DUEL DAILY நியூஸ்லேருந்து வர்றோம். இப்போ நீங்கள் வந்து கரும்பு விவசாயம் பண்ணியிருக்கீங்க. இந்த கரும்பு விவசாயத்தில் வந்து எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க? இதனால் வந்து உங்களுக்கு லாபம் இருக்கா, இல்லை விவசாயத்தை விட முடியாத சூழ்நிலையில் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றத மட்டும் கொஞ்சம் வந்து தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
தெளிவு அட்ரஸ்லேருந்து சொல்லவா?
ஆமாம் ஐயா.
சின்னமனூர், தேனி மாவட்டம், முத்தமாவாளையம் தாலுகா. இது வந்து சின்னமனூரில் கரும்பு விவசாயம் நாங்கள் பண்ணுறோம்.
ஐயா பேர்?
ஐயர் ராமநாதன் மகன் ஐயர் சாமி.
எத்தனை வருஷமாக அந்த மாதிரி?
நாங்கள் வந்து கரும்பு, நான் வந்து கரும்பு இருபது வருஷம் நான் கரும்பு வைக்கிறேன்.
சரி சரி.
சொந்த நிலம் கிடையாது, குண்டரிக்கு வாங்கி தான் கரும்பு வைக்கிறோம். யாருக்கு இங்கே வந்து சொந்த நிலம்லாம் கிடையாது. கரும்பு வந்து போன வருஷம் வந்து இரநூத்தி அறுபது ரூபா கொடுத்தாங்க கவர்மெண்ட்டு,
எத்தனை க த தட்டைக்கு?
பத்து தட்டைக்கு இரநூத்தி அறுபது.
பத்து தட்டைக்கு இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி அறுபது.
போன வருஷம் ஐயா கலெக்டர் ஐயா வந்து போன வருஷம் இரநூத்தி அறுபது ரூபா கொடுத்து கரும்பு நல்ல முறையில் எடுத்தாங்க. இந்த தடவை வந்து அம்மா வந்திருக்காங்க, கலெக்டர் அம்மா வந்து நேற்று வந்தாங்க. நேற்று வந்து எனக்குள்ள அந்த பு புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட சத்தியன்ஸ் ஆஸ்பத்திரி கிட்ட கலெக்டர் அம்மா வந்து ஒரு கட்டோட விலை வந்து இரநூத்தி எழுபது ரூபா சம்சாரி கொடுத்துருங்க, கரும்பு வந்து நல்ல முறையில் வச்சு சம்சாரி எங்களுக்கு வந்து ஒத்துழைக்கணும், மேலும் மேலும் நல்ல முறையில் கரும்பு கொடுத்தீங்களாக்கும் நாங்கள் சின்னமனூர்லேருந்து நாங்கள் கரும்பு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பிட்டாங்க.
இப்போ வந்து அந்த இரநூத்தி எழுபது ரூபா அந்த கட்டு கொடுக்குறது பத்து கரும்பு வச்சுருப்பேன், பத்து கரும்பு.
பத்து கரும்பு பத்து கரும்புக்கு
இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ நாள் இதை வந்து உற்பத்தி பண்ணுவீங்க?
நாங்கள் வந்து சித்திரில் வந்து விவசாயம் பண்ணுவோம். சித்திரில் வந்து கரும்பு நடுவோம். கிட்டத்தட்ட இது வந்து ஒன்பது மாதத்து வெள்ளாமை. சித்திரிலேருந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. சில பேர் வந்து பத்து மாதம் எல்லாம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து கார்த்திகை இது வைகாசியில் நடுற வாசி எட்டு மாதம் ஒன்பது மாதம் வரும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் கரும்பு வளர்க்குறோம். உரம் மூடையெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா, நானூறுரூவாய்க்கு விற்ற உரம் மூடை ஆயிரத்தி ஐநூறுரூவா. பொம்பளை ஆளுக்கெல்லாம் நானூறுரூவா சம்பளம், சோ உரிக்கிறதுக்கெல்லாம் நானூறுரூவா சம்பளம். இதெல்லாம் எங்களுக்கு கட்டாது. இரநூத்தி எழுபது ரூபா எங்களுக்கு வந்து கட்டாது. ஒரு முந்நூறுரூவா எடுத்தாலும் கூட எங்களுக்கு கட்டும். இருந்தாலும் இதே போதுமான விலைதான். இரநூத்தி எழுபது ரூபான்றது நல்ல விலைதான். கரும்பு கொடுக்குறது ரொம்ப நன்றி.
அரசுக்கு வந்து நீங்கள் நன்றி தெரிவிக்கிறீங்க.
ஆமாம், அரசுக்கு அந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
ரைட், ரொம்ப
இரநூத்தி எழுபது ரூபா கொடுத்தத வச்சு இது போதுமான விலைதான், நல்ல விலைதான்.
அப்போ இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த கரும்பு வந்து வேஸ்ட் இல்லாமல் வந்து எட்டி எடுத்து போயிடுவாங்க. அவங்க வெட்டுவாங்களா, நீங்கள் வெட்டி கொடுத்துருவீங்களா?
சம்சாரி வந்து நாங்கள் வந்து வெட்டி நாங்கள் லோடு எடுத்து கொடுப்போம் கரும்பு.
ரைட். அப்போ இந்த வந்து இரநூத்தி எழுபது ரூபா கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து நஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்கு போயிடும். அதனால் அரசு ரைட்.
ஏதோ முதல் சேருது கரும்புக்கு வந்து நஷ்டம் இல்லாமல் ஏதோ நல்ல விலைது.
சரி
இரநூத்தி எழுபது ரூபா நல்ல விலைது. இருந்தாலும் ஒன்று ஒரு பத்து முப்பது ரூபா சேர்த்து கொடுத்துருந்தா எங்களுக்கு வந்து ரொம்ப உண்ணிய மகிழ்ச்சி மகிழ்ச்சியோடு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம்.
ரைட், ரொம்ப சந்தோஷம். அது தெளிவாக
இதில் வந்து ஒரு கட்டுக்கு வந்து இருபது ரூபா, சமக்கிறதுக்கு வந்து முப்பது ரூபா, ஒரு கட்டுக்கு வந்து எங்களுக்கு ஐம்பது ரூபா போயிடும். இங்கே உள்ள விவசாயி வந்து யாருமே சொந்த நிலம்லாம் கிடையாது. பூராமே உண்டறுதி வாங்கி தான் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். ஏதோ ஒரு வருஷத்துக்கு வெள்ளாமல் ஏதோ வேறு எங்களுக்கு வேறு வழி இல்லை. இதுதான் விவசாயமே எங்களுக்கு பொழப்பு.
விவசாயம் பண்ணியே பழகிட்டீங்க.
ஆமாம், அதுதான் எங்களுக்கு வந்து சொத்து பத்தில் எதுவும் கிடையாது. இதுவே எங்களுக்கு சொத்து பத்து கரும்புதே.
ரொம்ப சந்தோஷம். இந்த கரும்பு மாதிரி வந்து இந்த பொங்கலும் இந்த விவசாயமும் உங்களுக்கு இனிப்பாக வரட்டும்னு சொல்லி DUEL DAILY NEWS சார்பாக கேட்டுக்கிறோம்.
ம் சரி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் வந்து பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நல்லா.